Praise the Lord. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Zion T V ஞாயிறு அனைவர்களுக்கும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். நாம் ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல ஆண்டவரே, ஏசப்பா, இந்த இரவு வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த பகல் முழுவதும் எங்களை கண்மணி போல் காத்து ஆண்டவரே சுகமும் பலனும் ஜீவனையும் கொடுத்து உம்மை துதிக்கும்படி நன்றி செலுத்தும்படி உங்கள் வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படி நீர் பாராட்டின கிருபைக்காய் நன்றி ஏசப்பா. அடிமை மறைத்து நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஒரு அடி பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரினில் முழங்கிடுதே. முழங்கால் யாவுமே பாரினில் முழங்கிடுதே. கனமகிமை தொழுதிடுவோம், என்றென்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட ஒரு அற்புதமான வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். அல்லேலூயா. இந்த வார்த்தை யார் சொல்வது, யார் சொல்லுகிறார்? ஒன்றாம் வசனத்துல, அந்நாட்கள் யோவான் ஸ்நானகன் யூதேயாவில் வனாந்தரத்தில் வந்து மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். யார் இந்த யோவான் ஸ்நானகன்? சகரியா எலிசபெத் அவர்களுக்கு ரொம்ப வயதான காலத்தில் பிறந்த ஒரு ஆண் பிள்ளைத்தான் யோவான் ஸ்நானகன். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே ஆறு மாசம் முன்பாக பிறந்தவர் தான் இந்த யோவான் ஸ்நானகன். அது மாத்திரமல்ல, பெயர் பிறப்பதற்கு முன்பாகவே பெயர் சூட்டப்பட்ட பெற்றோர்கள் பெயர் சூட்டும்படியாக கடவுள் தேவதூதனால் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான நபர் யோவான் ஸ்நானகன். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக கூட இயேசு என்று பெயரிடுவாங்க. இவர்கள் இருவரும் மிகப்பெரிய தீர்க்கதரிசி. இயேசு கிறிஸ்துவே யோவான் ஸ்நானகனை குறித்து சாட்சி கொடுக்கிறார், இவரை விட ஒரு பெரிய தீர்க்கதரிசி நான் பார்க்கவில்லை என்று சொல்லி. அல்லேலூயா. இந்த யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்தில் கூப்பிடுகிறதான சத்தம் என்று தன்னை வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்தில் கூப்பிடக்கூடிய சத்தம் உண்டு என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்டவன் இவனே. ஏசாயா நாற்பது ஐந்து நீங்கள் வாசித்து பார்த்தால் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அப்போ அவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது. முதல் முதல்ல இயேசு கிறிஸ்து கூட இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவும் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது. அப்ப மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் இயேசு வரப்போகிறார், வந்து கொண்டிருக்கிறார். பரலோகராஜ்யம் பக்கத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தை இன்றைக்கும் நமக்கு அது ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறது. இன்றைக்கு கொடுக்கிற ஒரு செய்தியின் தலைப்பு என்னன்னு சொன்னால், கனிகளை கொடுத்து நாம் பார்க்கிறோம். கனிகளை குறித்து மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொன்னால், இப்பொழுதே கோடாரியானது மரங்கள் வேறு அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். அப்போ மனம் திரும்பலுக்கேற்ற கனி கொடுங்கள் என்று யாருக்கு சொல்லுகிறார்? நமக்கு தான் சொல்லுகிறார். ஒவ்வொரு மனிதர்களை பார்த்து, ஒவ்வொரு ஆத்துமாவை பார்த்து, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை பார்த்து இங்கே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், மனம் திரும்பலுக்கேற்ற கனி. அப்போ ஒரு செடி என்று சொன்னால் கனி கொடுக்கிறதா இருக்க வேண்டும், ஒரு மரம் என்று சொன்னால் கனி கொடுக்கிறது. அதே போல நாம் கனி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. கோடாரி கீழே வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதருடைய காலடியிலே கோடாரி இருக்கிறது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். அப்பொழுது நீங்கள் எப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறீர்கள்? உங்களுடைய வார்த்தை அநேக ஆத்துமாக்களை மீட்கும்படியாக கனி கொடுக்கிறவர்களா நீங்கள் இருக்கிறீர்களா? அல்லது அநேக ஆத்துமாக்கள் இடறி பின்மாற்றமாய் போகிறார்களா என்பதை சிந்தித்து நாம் பார்க்க வேண்டும். அல்லேலூயா. என்று சொன்னால் அவரவர்கள் கனிகளினாலே அவர்கள் அறிவீர்கள், அவரவர்கள் கிரிகளினால் அறிவீர்கள். அப்போ கனி என்பது நம்முடைய குணாதிசயங்களை குறிக்கிறதா இருக்கிறது.
அல்லேலூயா. ஆவியின் கனி என்று கலாத்தியரில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, வாசிக்கலாமா? கலாத்தியர்ல ஆவியின் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனி என்பது அற்புதமான ஒரு தலைப்பு. உண்மையாகவே அநேக இடங்களிலே நாம் பார்க்கிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. சிலுவையில் நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்ப மாம்சத்தின் கிரியைகள் ஏற்கனவே நமக்கு தெரியும், அது மேலே போடப்பட்டிருக்கிறது. அப்ப ஆவியின் கனி என்பது என்னன்னு சொன்னா, அதுல நியாயப்பிரமாணத்துல அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை, அன்பு. அல்லேலூயா. அன்பு இல்லாதவன் கடவுளை அறியவில்லை. தேவன் அன்பாக இருக்கிறார். அவரை பின்பற்றுகிற நாமும் ஒருவருக்கு அன்பாக இருக்க வேண்டும். நீ உன்னை நேசிப்பது போல பிறன் நேசிப்பாயாக, இதுதான் கனி. அல்லேலூயா. உள்ளத்திலே அவர்கள் என்ன சொல்றாங்க, வெளியே வந்து ஸ்தோத்திரம் இப்படி அன்போடு பேசிட்டு உள்ளத்துல ஏண்டா இவனை சந்திச்சோம் அப்படி என்று சபிக்கிறார்கள் அல்லவா? உள்ளத்திலே வந்து சபிக்குவது, வெளியே ஸ்தோத்திரம் பண்ணுவது அதல்ல. ஆனால் ஆண்டவர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அதாவது நாம் குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் அற்புதமான சொல்ல வேண்டும் சொன்னால், யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து, என்னில் கனி கொடாத இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சுத்தம் பண்ணுகிறார். எப்படி? நான் பரிசுத்தர், ஆக நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். அசுத்த உதடுகள் உள்ளவர்கள், அசுத்த எண்ணம் உடையவர்கள், மனுஷிக சிந்தை உடையவர்கள் கனி கொடுக்க மாட்டார்கள். ஒரு செடி இருக்கிறது என்று சொன்னால், அந்த செடி வளர வேண்டும் சொன்னால் விவசாயி அதை பண்படுத்தி சுத்தம் செய்து அதற்கு நீர் பாய்ச்சி அந்த இடத்துல கல் முள்ளெல்லாம் இருக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கவனமாயிருந்து அதற்கு ஆயத்த வேலைகளை செய்யும் பொழுது அது மிகுந்த கனி கொடுக்கிறதா இருக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord.
என்று சொன்னால், சிறு வயதிலே போர்டிங்கில் படிக்கும்பொழுது அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பிடுவாங்க. விடிய கால குளிரில் தூங்க விட மாட்டாங்க. அந்த பனி வெளியே அப்படியே கை அப்படியே எரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்களை வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஏர் ஓட்டியிருப்பாங்க. அதில் விதை நட சொல்லுவாங்க. கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் முள்ளங்கி, இதெல்லாம் வந்து அப்போ நட்டு அதை என்ன பண்ணுவோம், நான் ஒவ்வொரு நாள் வந்து போய் அதுக்கு தண்ணி பாய்ச்சும். வார்டன் விடவே மாட்டார். தண்ணீர் பாய்ச்சி அப்புறம் பதியம் வைப்போம். நாங்கள் ரோஜா செடியெல்லாம் வெட்டி அதை அடியில் கரெக்டாக வச்சு பிளாஸ்டிக்கில் வச்சு பதியம் பண்ணி அந்த செடி வந்துச்சா, ஆ ரோஸ் வந்துடுச்சு, என்னுடைய செடி பார் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரே மகிழ்ச்சி. அப்போ எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு கார். கஷ்டம்தான், பாடுதான், குளிர் தான். ஆனாலும் அந்த பலனை நாங்கள் பிறகு அந்த முள்ளங்கியை நாங்கள் அதை பிடுங்கி, அந்த கேரட்டை பிடுங்கி அதை நாங்கள் சமையல் செய்து சாப்பிடும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி. கடவுள் எவ்வளவு கிரியை செய்கிறார். ஹல்லேலூயா. அப்படி கனி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஒரு இடத்திலே ஆண்டவர் ஏதாவது கனி கிடைக்குமா என்று ஒரு அத்திமரத்தை பார்க்கிறார். அங்கே இலையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மிகுந்த பசியோடு இயேசு ஒரு சீஷர் வருகிறார்கள். அவர் பசி பசியாய் தேடின பொழுது ஒரு கனி கூட கிடையாது. அப்பொழுது அந்த மரத்தை பார்த்து சபித்தார். இப்பொழுதே கோடாரியானது மரத்தின் வேர்கள் வைக்கப்பட்டிருக்கு. கோடாரி என்பது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையானது ஜீவனும் வல்லமுள்ளதாய் இருக்கிறது. அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம், பேசுகிற என்னையும் முன்னையும் வெட்டுகிறதா இருக்கிறது. அது ஆவியும் அணுக்களை ஊன உருவ குத்துகிறதா இருக்கிறது. உடனே அந்த மரம் பட்டு போயிடுச்சு. அதே இயேசு கிறிஸ்து எரிகோ வழியில் வரும் பொழுது அங்கே ஒரு காட்டத்தி மரத்தில் ஒரு கனி இருக்கிறது. அது என்ன? சகேயு என்கிறதான ஒரு கனி. அல்லேலூயா. சகேயு என்கிறதான ஒரு கனி இருக்கிறது. இங்கே ஒன்றுமில்லை. இங்கே இயேசு அண்ணாந்து பார்க்கிறார். இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி சகேயு அந்த காட்டத்தி மரத்தில் ஏறி அவன் உட்கார்ந்து பார்க்கிறோம். அவர் வந்த உடனே அவன் என்ன அந்த உள்ளத்தை அறிந்து, சகேவே சீக்கிரமா இறங்கி வா, நான் வீட்டில் தங்க வேண்டும். ஆண்டவரே, இவன் வீட்டிலையா? இவன் பரிசேயன், அநியாயக்காரன், ஆயக்காரன், வரி வசூலிக்கிறவன், இவன் அருவருக்கத்தக்கவன் என்று சொல்லி புறக்கணிக்கிற வேளையில அவர் சொல்லுகிறார், சகேவே சீக்கிரமாய் இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆச்சரியம். போன உடனே அவன் அப்படியே, ஆண்டவர் ஏன் வீட்டில் தங்குறீங்களா? போன உடனே அவன் சொல்றான். உடனே ஆண்டவர் பேர் சொல்லி அழைத்த உடனே அவன் உள்ளம் அப்படியே கொழுந்து விட்டு ஆண்டவரே, நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையா திருப்பி செலுத்தி விடுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவன் மனம் மாறினான். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இவனும் ஆபிரகாமுடைய குமாரனாய் இருக்கிறானே, இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சகேயுவை பார்த்து சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பானவர்களே, இந்த நேரத்துல கூட ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு அநியாய வட்டினாலும் அல்லது அநியாயமா சம்பாதிக்கிற அந்த மாதிரி மோசமான ஒரு காரியத்தை நீங்க ஈடுபட்டிருந்தால் தயவு செய்து விட்டு விடுங்கள், மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். என்று சொன்னால் தன் பாவங்களை மறைக்கன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இங்கே பார்க்கின்ற பொழுது யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு திருச்சபையிலே அநேக மக்கள் கனி கொடுப்பார்கள் என்று போதகர்கள் முழுகி ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை உற்சாகத்தோடு ஆத்துமாதாயம் செய்து அந்த குடும்பத்திற்கு அநேக போதனைகளையும் அநேக காரியங்களை சொல்லி பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரயாசனங்கள் பட்டாலும் கூட சில ஆத்துமாக்கள் இடறி விழுகிறார்கள். சில சில ஆத்துமாக்கள் பின்மாற்றமாய் போகிறார்கள், குறை சொல்லுகிறார்கள். ஆனாலும் பத்து ஆத்துமாக்கள் வராவிட்டாலும் கனி கொடாமல் போகாவிட்டாலும் இருபது ஆத்துமாக்கள் வந்து கனி கொடுக்கிற மக்களாய் தேவன் நம்மை மகிமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ கனி கொடாது இருக்கிற செடி எதுவோ கொடி, அதை ஆண்டவர் அறுத்து போடுகிறாராம். அது அதிக கனி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். ஹலோ பிரதர் சிஸ்டர், இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் உள்ளம், உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் சுத்தமாய் மாறிவிடுகிறது. காரணம், நான் பரிசுத்தர், ஆக நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்கள் விடுதலை ஆக்கும். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இங்கதான் விஷயமே இருக்குது. அநேக மக்கள் நிலைத்திருப்பதில்லை, கண்டினியூவா சர்ச்சுக்கு வரதில்லை. கிறிஸ்துமஸ்க்கு வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து குட் ஃப்ரைடே அந்த மாதிரி வருவாங்க, எப்பயாவது வருவாங்க, இல்லை கம்யூனியனுக்கு வருவாங்க. ஆனால் நிலைத்திருப்பது என்றால் என்ன? கடவுளோடு இசைந்திருப்பது, கடவுளோடு வாழ்வது, கடவுளிடத்தில் பேசுவது, ஜெபிப்பது, உறவாடுவது, ஐக்கியமாயிருப்பது, திருச்சபையிலே முன்பாக ஒரு தூணாயிருப்பது, கர்த்தருடைய காரியத்தை குறித்து சிந்தையாய் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாய் இருக்கிறவர்கள், ஒவ்வொரு நாளும் ஆலயத்திலே தங்கி வாசம் பண்ணுகிறவர்கள் நிலைத்திருங்கள் என்று சொன்னால் கொடியானது திராட்சையடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்கள் எண்ணி நிலைத்திருந்தால் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடி கொடிகள். ஒருவன் என்னிலும் அவனிலும் நிலைத்திருந்தால், ஒருவன் என்னிலும் நான் அவன் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு இல்லாம என்னென்னவோ பண்றாங்க. பிஸ்னஸ், அது இது, என்னுடைய படிப்பு, நான் தான் பெரிய ஆளு, என்னால முடியும், அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா அட்ரஸே கிடையாது. ஆனால் நிலைத்திருக்க வேண்டும், அவரை நிலைத்திருக்க வேண்டும். சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொன்னால் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷர்களாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் மிகுந்த கனி என்று சொன்னால் என் மூலமாக என் குடும்பமே ரட்சிக்கப்பட்டு விட்டது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு என் கையில பேச யார் யார் இருக்கிற எல்லாம் என் என் வழியாக நிறைய பேர் ஆலயத்துக்கு வந்து விட்டார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோல இந்த குடும்பம் இயேசுவை அறியாத குடும்பம், ஆனால் முதல் முதல் ஆண்டவரை ரட்சித்தார். என்னுடைய வழிகளெல்லாம் பார்த்தாங்க, என்னுடைய குணாதிசயங்கள் அப்படியே திருப்பி போட்டுட்டார் ஆண்டவர். பார்த்தீங்களா? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல இன்றைக்கு மகிமையாய் ஆசீர்வாதமான குடும்பமாக, சாட்சியுள்ள குடும்பமாக, குன்றில் மேல் மேல் வைக்கப்பட்ட விளக்கை போல ஆண்டவர் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் நிற்பது கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதாவது பரலோகத்தில் கூட நமக்கு ஜீவவிருட்சத்தின் கனியை கொடுக்கிறேன்னு சொல்லிக்கிறார். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே. எப்படி நிலைத்திருக்க வேண்டும்? ஏசாயா நாலு ரெண்டுல கூட ஒரு அற்புதமான வசனம் சொல்லுது. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமை இருக்கும், பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமாயிருக்கும். பூமியின் கனி, பரலோகத்தின் கனி, அது ஜீவவிருட்சத்தின் கனி. கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷர்களாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் புசிக்க வேண்டாம் என்று கனியை புசித்து விட்டார்கள்.
நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவர்கள் புசித்து அவர்கள் வீழ்ச்சி அடைந்து போனார்கள். தேவனுடைய சாயலை, அவருடைய குணாதிசயங்களை எல்லாம் இழந்து மனுஷீக சிந்தை, மாம்ச சிந்தை அவர்கள் ஆவில மரித்து போனார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டுமாய் முந்தின ஆதாம் இந்த பூமியை சாபத்திற்குள்ளாக உட்படுத்தினான். பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து முதற் பலனானார். விதையானது மரித்து எப்படி உயிர் பெறுகிறதோ முதற் பலன் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும், இவைகள் உங்களுக்கு சொன்னேன். என்ன சொல்றார் பார்த்தீங்க, ஆண்டவர் இயேசு பேசுகிறார். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்கள் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனைகளாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சொல்றாருன்னா அதை செய்கிறார். சிநேகிதனுக்காக யூதாஸ் காரியத்தை பார்த்து, சிநேகிதனே முத்தத்தினாலே என்னை காட்டி கொடுக்கிறாய் என்று சொல்லி, சிநேகிதனே தன்னை காரி துப்பினவர்கள், அறைந்தவர்களை, எதிராய் பேசினவர்கள், தூஷணம் செய்தவர்களை பார்த்து, பிதாவே இவர்களை மன்னியும், தங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே, இதுதான் கனி கொடுப்பது, என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது மிகுந்த கனிகளை கொடு. கண்கள் மூடி ஜெபம் செய்யலாமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அப்பா, அந்த நாளில கூட மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். இப்பொழுது கோடாரி மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, உம்முடைய நியாய தீர்ப்பு இருக்கிறது. ஆண்டவரே, வெளியே எரியுண்ட கொடியை போலல்ல ஆண்டவரே, அப்பா, கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி என் கர்த்தர் நீர் மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்துல நீர் ஆண்டவரே ஆவியின் கனிகளை ஆண்டவரே கனி கொடுக்கிற மக்களாய் அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் ஆதாயம் பண்ணுகிற ஒரு வாஞ்சையின் கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருச்சபையில ஒவ்வொருவரும் ஆண்டவரே கனி கொடுக்கிற மக்களாய் ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வதித்து அங்கீகரிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord.
Yeah.